இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ரகுநாதன் கிழவன் சேதுபதி புத்தக வெளியீட்டு விழா. ராமநாதபுரம் முகவை சங்கத்தில் ஆறாவது நாள் திருவிழாவில் யூனிவர்சல் பதிப்பகத்தினர் வெளியிட்ட ரகுநாதன் கிழவன் சேதுபதி என்னும் வரலாற்று நூலை ராமநாதபுரம் சமஸ்தானம் மாட்சிமை தாங்கிய ராணி லட்சுமி குமணன் சேதுபதி நாச்சியார் வெளியிட முதல் புத்தகத்தை இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் புத்தக வெளியீட்டாளர் ஷாஜகான் மற்றும் எழுத்தாளர் ஆகியோருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. வணக்கம்.
அடுத்தபடியாக ராஜா மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் ரவிக்குமார் அவர்கள் புத்தகத்தை.
கிழவன் சேதுபதி அவர்கள் 17வது நூற்றாண்டில் ஏறத்தாழ 35 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி புரிந்து அவரது ஆட்சி பொற்கால ஆட்சி என்று வரலாற்றால் போற்றப்பட்டு வருகின்றது இன்றளவு.
பற்றி இந்த புக் எழுதியிருக்காங்க. அது எல்லாரும் படித்து பயன்பெற்று அவங்க சொன்ன மாதிரி இப்போ இருக்கிற இளம் தலைமுறைக்கு இது ஒரு வித்திட்ட ஒரு அவங்களுடைய தேசத்துக்கும் சரி, தன் வாழ்க்கை பயணத்துக்கும் சரி, நம் முன்னோர்களுடைய சக்தியும் அவங்களுடைய பெருமையும் தெரியறதுக்கும், இந்த ஒரு நட்பு இலக்கணத்தை தெரிவதற்கும் இந்த யூனிவர்சல் கம்பெனிக்கு அவங்களுடைய பதிப்பகத்தில் இந்த மாதிரி ஒரு ரிலீஸ் பண்ணதுக்கு நன்றியும் அந்த பெருமையும் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு. மென்மேலும் இன்னும் சீரும் சிறப்புமாக இந்த புத்தக கண்காட்சி நல்ல சிறப்பாக எல்லாரும் இன்னும் பயன்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.